Hello friends, welcome to samayal sambavam. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான பிங்க் சாஸ் பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பாஸ்தா வந்து வீட்டிலையே சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஈவன் பாஸ்தா சாஸாக இருக்கட்டும், இல்லை அதில் சேர்க்கக்கூடிய க்ரீமாக இருக்கட்டும், எல்லாமே வீட்டிலேயே ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த பாஸ்தா ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுன்னு என் பையன் சொல்லிகிட்டே இருந்தான். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு சில டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாலே பர்ஃபெக்டான பாஸ்தா ரெடி பண்ணிட முடியும். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பாஸ்தா பண்ணுறதுக்காக 300 கிராம் அளவுக்கு பாஸ்தா வாங்கியிருக்கேன். அடுத்ததாக சாஸ் ரெடி பண்ணுறதுக்காக 3 பெரிய தக்காளி, 4 காஞ்ச மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், அப்புறமா ஒரு கொடை மிளகாய் பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். அடுத்ததாக 2 சீஸோட ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 பல் போல் பூண்டு பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா, அது கூட தக்காளி சாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட போடுறதுக்காக ஆரிகானோ மிக்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு. இப்போது இந்த பாஸ்தா வேக வைக்கணும். அது கூடவே இந்த தக்காளி, அந்த சாஸ் ரெடி பண்ணுறதுக்காக தக்காளி இது எல்லாத்தையும் வேக வைக்கணும். இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் 2 பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு பாத்திரம் வந்து பாஸ்தா வேக வைக்கிறதுக்காக, இன்னொன்று சாஸ் ரெடி பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அதில் தக்காளி அப்புறம் வெங்காயம் இதெல்லாம் போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், பாஸ்தா வந்து நல்லா வெந்திருக்கு. எப்போவுமே பாஸ்தா வேக வைக்கும்போது அந்த பேக்கெட்டில் ஒரு அளவு சொல்லியிருப்பாங்க, எவ்வளோ நேரம் இது குக் ஆகும்ன்ட்டு. அந்த ப்ரொசீஜர் படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு அரைச்சிக்கணும். அடுத்ததாக நான் வந்து க்ரீம் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆன பிறகு 1/2 கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே சேர்த்து லைட்டாக கிளறி விட்டுக்க போகிறேன். இப்போ அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். ஒரு நிமிஷம் போல் இதை லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க.
ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இதில் நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஆனால் பால் சேர்த்திங்கன்னா இது வந்து நல்லா திக்கான க்ரீமாக வரும். அந்த டைமுக்கு எனக்கு அவசரத்துக்கு பால் கிடைக்கல, அதனால நான் தண்ணி வச்சு செஞ்சுட்டேன். இப்போது இது நீங்கள் கிளற கிளற கெட்டியாக வந்துகிட்டே இருக்கும். ஒரு பேஸ்ட் மாதிரி இது ரெடி ஆகும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து கொதிக்க வச்சுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு க்ரீம் நிறையா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூடுதல் அளவு போட்டு செஞ்சுக்கோங்க. இதில் நான் எடுத்து வச்சுருக்கிற ஆரிகானோ மிக்ஸை உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே திக்காக கெட்டியாக சூப்பராக இருக்கும். இப்போது பாஸ்தாவோட க்ரீம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த க்ரீம் மிக்ஸ் நம்ம வந்து ஒரு வாரம் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. அடுத்ததாக தக்காளி, வெங்காயம், அப்புறம் அந்த மிளகாய் இது எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த சாஸும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் வெட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறேன். இப்போ பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி கலவையை வந்து உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். இந்த சாஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இது லேசாக கிளறி விட்டுக்கலாம். இந்த மிக்ஸை தான் வந்து பீஸாலலாம் மேலே தடவுவாங்க. இது வந்து பீஸா சாஸ் அப்படின்னு சொல்லி கடைகளில் கிடைக்கும். இப்போது இந்த சாஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம பாஸ்தா பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், குடைமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு என்ன கலரில் குடைமிளகாய் கிடைக்குதோ உள்ளே சேர்த்துக்கோங்க. வேறு காய்கறிகள் வேணாலும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாஸ்தா சாஸ் அதை வந்து உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சாஸை 2 வாரம் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம வந்து க்ரீம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, ஒயிட் க்ரீம், அதையும் உள்ளே சேர்த்துட்றோம். பாருங்கள் எவ்வளோ திக்காக சூப்பராக ரெடியாக இருக்குன்னு.
இப்போது நான் வச்சுருக்கிற 2 சீஸ் ஸ்லைஸ் அது ரெண்டையுமே உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ சீஸ் பிடிக்குமோ அந்தளவு உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு வேளை பிடிக்காது அப்படின்னா கூட நீங்கள் அந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கலாம். சீஸ் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல பாஸ்தா, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த சாஸ் வந்து எல்லா பாஸ்தாலையும் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச பிங்க் சாஸ் பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த சூப்பரான ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.